வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் Theethum Nandrum நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு. கலைஞருடைய வாழ்வையும் வரலாற்றையும் கடந்த ஓராண்டாக நாம் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பேசி வருகிறோம். வருகிற ஜூன் மூன்றாம் தேதி கலைஞர் நூற்றாண்டு நிறைவடைய இருக்கிறது. நாம் கலைஞருடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கங்களையும் இந்த ஆண்டு முழுக்க நாம் இந்த நிகழ்ச்சியில் பேசி வருகிறோம். இப்பொழுது அதனுடைய நிறைவு நாட்களில் நாம் அதை பேசி கொண்டிருக்கிறோம். கலைஞர் தமிழுக்கு என்ன செய்தார், தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தார், திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற இயக்கத்தை எப்படி கட்டியமைத்தார் என்பதை பற்றியெல்லாம் விரிவான செய்திகளை பேசினோம். கலைஞர் விட்டு சென்ற தடங்கள் என்பது அது என்றென்றும் நிலைத்து நிற்கக்கூடியவையாக, இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் வேறு எவரும் செய்திட முடியாத பல அரிய செயல்களை செய்யக்கூடியதாக கலைஞரனுடைய பல சாதனைகள் இன்றளவும் பேசப்படுகின்றன, நினைக்கப்படுகின்றன. எங்கெல்லாம் சீர்கேடுகள் இருந்ததோ, எங்கெல்லாம் சீர்படுத்த வேண்டியவை இருந்ததோ அங்கெல்லாம் அவர் அந்த சீரமைக்கும் பணியை அவர் மேற்கொண்டார். ஒரு மௌன புரட்சியை ஒவ்வொரு கட்டத்திலும் நடத்தினார். அது உதாரணமாக எடுத்துக்கொண்டால் இந்த தனித்தொகுதிகள், அதாவது இந்த பட்டியலினத்தவருக்கான இந்த தனித்தொகுதிகளில் உள்ளூராட்சி தேர்தல்களை நடத்த முடியாத நிலை தமிழ்நாட்டில் இருந்தது. அதாவது பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை சுழற்சி முறையில் தனித்தொகுதிகள் மாற்றப்பட வேண்டும் என்ற நிலை இருந்ததன் காரணமாக அந்த பத்தாண்டுகளுக்கும் அங்கு தேர்தலே நடக்க விடாத வண்ணம் அங்கு உயர் சாதியினர் ஒரு மிகப்பெரிய ஆதிக்கத்தை செலுத்தினார்கள். கொலைகளும் கூட நடந்தன. அங்கெல்லாம் தேர்தல் பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி போன்ற கிராமங்களில் நடந்த சம்பவங்கள் நமக்கு தெரியும். ஆனால் கலைஞர் விடாப்பிடியாக இருந்தார். அவருடைய ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆட்சி காலத்தில் ஜாதிய ரீதியான இந்த கொடுமைகளின் காரணமாக எந்த விதமான ஒரு தேர்தல்களும் நடைபெறாமல் இருந்த அந்த இடங்களிலெல்லாம் தேர்தல் நடத்துவதற்கு ஏற்பாடு செய்ததுடன் அந்த தொகுதிகளில் அந்த தனித்தொகுதி அந்தஸ்தை மேலும் பத்தாண்டுகளுக்கு அவர் நீடித்தார். சமூக நீதி என்பது எந்த நிலையிலும் இழக்கப்பட முடியாதது என்பதில் அவர் திட்ட தெளிவாக இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சாராகலாம். இந்த சட்டத்தை கலைஞர் தான் முதன் முதலில் கொண்டு வந்தார். ஆனால் அதை நிறைவேற்ற விடாமல் நீதிமன்றங்களுக்கு சென்றார்கள். மிக நீண்ட சட்ட போராட்டம். கடைசியில் கணவர் க கலைஞருடைய அந்த கனவும் வென்றது.
தமிழ் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராவதில், முறையாக பயிற்சி பெற்றவர்கள் அர்ச்சர அர்ச்சர அர்ச்சகராவதில் எந்த தடையும் இல்லை என்பதை உயர்நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பில் தெரிவித்தது. உச்சநீதிமன்றத்திற்கும் அந்த வழக்கு சென்றபோது உச்சநீதிமன்றமும் அதை உறுதி செய்தது. இது எல்லாவற்றையும் நீங்கள் பார்க்கிற போது உங்களுக்கு தெரியும், சமத்துவபுரங்கள், தமிழ்நாட்டில் சமத்துவபுரங்களை அமைத்ததன் மூலமாக அனைத்து சாதியினரும் ஒரே இடத்தில் குடியேறி வாழ்வதற்கான ஒரு நிலையை உருவாக்கினார். அதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து இடஒதுக்கீட்டின் மூலமாக சமூக நீதியை, சமத்துவத்தை அவர் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு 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 தன்னுடைய காலத்திலேயே அதை நிலைபெறச் செய்தார் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட நிலையில் கலைஞர் அவர்கள் அனைத்து சமூகத்தினருக்குமான வளர்ச்சியை, ஒடுக்கப்பட்ட சமூகத்தினருக்கான முன்னேற்றத்தை எப்படி ஒவ்வொரு தளங்களிலும் அவர் சாத்தியப்படுத்தினார் என்பதற்கு தமிழ்நாடு சமூக நீதியில் அடைந்த மாபெரும் வெற்றிகளே சாட்சியமாக இருக்கின்றன. இன்றைக்கு இடஒதுக்கீட்டிற்கு எதிராகவும் சமூக நீதிக்கு எதிராகவும் பல சக்திகள் தலைதூக்கி நின்ற போதும் கூட கலைஞர் இறுதியில் வென்றார். கலைஞருடைய சமூக நீதி இந்த மண்ணில் வென்றது. இன்று இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களுக்கு கலைஞருடைய சமூக நீதி கோட்பாடுகள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கின்றன. அந்த வகையில் சமூக நீதியினுடைய நாயகரான கலைஞர் அவர்களுடைய சாதனைகளும் அவர் அதற்காக நடத்திய போராட்டங்களும் வரலாற்றின் மகத்தான பக்கங்களாக இன்றென்றும் நீடித்து நிற்கின்றன. அதுதான் கலைஞரனுடைய முகமாக இருக்கிறது. அந்த முகம் சமூக நீதியின் முகம். அதற்கு எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கின்றன. அவற்றில் சிலவற்றைத்தான் நாம் பார்த்தோம். நாளை மீண்டும் இன்னும் ஒரு புதிய செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.